Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? மிதுன ராசிக்காரர்களுடைய குணநலன், தோற்றம், கல்வி, தொழில், காதல், வாழ்க்கை, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட தினம், அதிர்ஷ்ட கல், அதிர்ஷ்ட தெய்வம், இதை எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். மிதுன ராசி அறிவாளிகள் பிறக்கிற ஒரு ராசி. மிதுன ராசியோட அதிபதி புதன். புதன் அறிவுக்கான கிரகம். இது ஒரு உபஜய ராசி. மிதுன ராசி ஒரு ஆண் ராசி. பஞ்சபூத தத்துவத்துல காற்றை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. மிதுன ராசியோட சிம்பல் இரட்டையர்கள். மிதுன ராசிக்காரர்களோட மனநிலை ஒரு ஆசிலேஷன்ல இருக்கும். இரட்டையான ஒரு மனநிலை இருக்கும் அவங்களுக்கு. எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல சீக்கிரமா ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. இதுவா அதுவா அதுவா இதுவான்னு ஒரு இரட்டை மனநிலை இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. படிக்காத மேதாவிகள் மிதுன ராசியில பிறந்தவங்க தான். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா பெருசா படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு உலக அறிவு, குடும்ப அறிவு, வாழ்க்கை அறிவுன்னு நிறைய பயங்கரமான ஒரு பிராக்டிக்கல் நாலேஜ் அவங்க கிட்ட நிறைய இருக்கும். மற்றவங்கள பேச்சாலேயே மயக்கிடுவாங்க. இவங்களுக்கு மிகச்சிறந்த பேச்சு திறமை இருக்கும். நல்ல நகைச்சுவையா பேசுவாங்க. கிரியேட்டிவ் மைண்ட் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். மற்ற ராசிக்காரர்கள் இவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. இவங்க கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணியும் ஜெயிக்க முடியாது. அவ்வளோ எடுத்துக்காட்டுகளோட அவ்வளோ அழகா ஆர்கியூமெண்ட் பண்ணி இவங்க தான் ஜெயிப்பாங்க. இயற்கையிலேயே ஒரு ஞானத்தை கொண்ட ஒரு ராசி மிதுன ராசி. இவங்க படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி இயற்கையாவே ஒரு ஞான அறிவு இவங்க கிட்ட இருக்கும் மிதுன ராசிக்காரர்கள் கிட்ட. மிதுன ராசியில பிறந்தவங்க ரொம்ப உழைச்செல்லாம் சம்பாதிக்க மாட்டாங்க. இவங்க புத்திய யூஸ் பண்ணி தான் அதிகமா சம்பாதிப்பாங்க. புத்தியை யூஸ் பண்ற தொழில் வேலையை தான் இவங்க செய்வாங்க. யார்கிட்டயும் முகத்துக்கு நேரா பேசிடுவாங்க. தான் நினைக்கிறத அப்படியே பேசிடுவாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. யாராவது ஏதாவது சொன்னா அதை உடனே நம்பிட மாட்டாங்க. அதனுடைய மூலத்தை ஆராய்ந்து பார்த்து தான் நம்புவாங்க. அது உண்மையா பொய்யான்னு நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இவங்களுக்கு எந்த மாதிரி படிப்பு பிடிக்கும்னா, இவங்களுக்கு மேக்ஸ் ரொம்ப நல்லா வரும். சயின்ஸ் வரவே வராது. இவங்க accounts, commerce, economics, computer science இந்த மாதிரி படிப்பை தான் விரும்பி படிப்பாங்க. இப்போ வேகமா வளர்ந்துட்டு வர ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இந்த புதனோட ஒரு காரகத்துவம் தான். காதல் செய்யறதுலயும் மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப வல்லவர்கள் தான். பேச்சாலேயே பெண்களை மயக்கிடுவாங்க. காதலிக்கும் போது இவங்களுக்கு கவிதை அருவி மாதிரி கொட்டும். அம்பிகாவதி அமராவதி காதல் கதையை நீங்க சினிமால பார்த்திருப்பீங்க. அம்பிகாவதி ஒரு மிகச்சிறந்த காதலர் மட்டும் இல்லை, மிகச்சிறந்த கவிஞராகவும் இருந்தார். காதலர்களை கவிஞர்களா மாற்ற திறமை இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. இவங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றவங்களாகவும் அறிவுரை வழங்குறவங்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் ஏமாளியாகவும் அப்பாவியாகவும் இருப்பாங்க.
மிதுன ராசிக்காரங்க என்னதான் புத்திசாலித்தனமா பேசினாலும் ஏதோ ஒரு குணத்தால இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களை டாமினேட் பண்ணிடுவாங்க. குழந்தைகளையும் நல்லா சுகபோகமா வளர்த்துவாங்க. நாம கஷ்டப்பட்டாலும் சரி நம்மளுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு அவங்கள கஷ்டம் தெரியாம வளர்த்துவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் எந்த மாதிரி தொழில் செய்வாங்க, எந்த மாதிரி வேலை தொழில் இவங்களுக்கெல்லாம் அமையும், இவங்களுக்கு பிடிக்கும்னு பார்த்தா புதன் இந்த ராசியோட அதிபதிங்கிறதுனால பத்திரிகை துறையும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டர், மீடியா, மிகச்சிறந்த படைப்பாளிகளா இருப்பாங்க, பாடல் ஆசிரியர்களா இருப்பாங்க, திரைக்கதை வசனம் எழுதுறவங்களா இருப்பாங்க. கிரியேட்டிவ் மைண்ட், கற்பனை திறன் எங்கெங்க தேவைப்படுதோ அந்தந்த அந்த தொழில எல்லாம் மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இப்ப இந்த வேர்ல்ட்ல அதிகமா கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்கலாம் மோஸ்ட்லி மிதுன ராசிக்காரர்களா இருப்பாங்க. ஐடி துறையில வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் மிதுன ராசிக்காரர்களா இருப்பாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். உங்களுக்கு உகந்த நிறம் பச்சை, வெள்ளை, நீலம். உங்களுக்கு ராசியான அதிர்ஷ்ட தினம் எதுனா உங்களுக்கு புதன், வெள்ளி, சனி. உங்களுக்கு அதிர்ஷ்ட கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரகத பச்சைக்கல். இதை நீங்க தங்கத்துல மோதிரமா அணிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரர்களோட இந்த குணநலன்கள் அவங்களுடைய ஜாதகத்துல எந்த மாதிரி கிரகங்கள் புதனோட சேர்ந்திருக்கு, மிதுன ராசியிலையும் அமர்ந்திருக்கு, அதை பொறுத்தும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் மாறுபாடுகள் இருக்கும். ஆனா பொதுவான குணநலன்கள் இவைகள் தான். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.